நிலம் மொத மொதல் வாங்குறீங்களா, தமிழ்நாடு கவர்மெண்ட் அஞ்சு லட்சம் வரைக்கும் மானியம் தராங்க. இதுக்கு பத்திர செலவும் முழுக்க முழுக்க ஃப்ரீ. இது யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்குது, இது எப்படி வாங்கலாங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இது காலையில் வே டு நியூஸில் பார்த்தோம். ஸோ உள்ள செக் பண்ணி பார்த்தோம். சரி, நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்கா யூஸ் ஆகுதுன்னா அது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள்.
இதில் போட்டிருக்க வெப்சைட்லேயும் போகலாம். இல்லை சேலம் மாவட்ட அளவில் tahdcoவுக்கான ஆஃபீஸர் நம்பரும் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக ஆஃபீஸ்க்கே போய் உங்களுக்கான ஃபுல் டீட்டெயிலை கேட்டு நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வெப்சைட் நீங்கள் டைப் பண்ணி உள்ளே போனீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்னு ரெண்டுலேயுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா
இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம். ஆதி திராவிடங்க பழங்குடியினர் மட்டும்தான் இது யூஸ் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மட்டும்தான் போட்டிருக்காங்க. மட்டும் யூஸ் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம்ங்கிற திட்டத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ்லேயே எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. இது யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்குது, என்னென்ன கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இதில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் என்னென்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, இதில் விண்ணப்பதாரருக்கு வந்து மினிமம் ஏஜ் பதினெட்டுலேருந்து அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். விண்ணப்பதாரர் மினிமம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரூபாய்க்கு மேலே இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது விவசாயம் சார்ந்த மாதிரி ஏதாவது உழவர் அட்டை, இந்த விவசாயம் சம்மந்தமான தொழிலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வாங்கலாம். இது மாதிரி மேக்ஸிமம் ரெண்டரை ஏக்கரா வரைக்கும் வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லேண்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரேட்டு கிடையாதுங்க. நீங்கள் மார்க்கெட் ரேட் என்ன லேண்ட் இருக்கோ அதன்படி மானியமாக வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் தரேன்னு இருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மானியமும் அரசுக்கிட்டேருந்து வாங்கியிருக்கக்கூடாது. வீடு புதுசாக வாங்குறதோ கட்டுறதோ அந்த மாதிரி மானியம் வாங்காமல் இருந்தீங்கன்னா புதுசாக வாங்குறவங்களுக்கு இந்த நிலத்துக்கு மானியம் தராங்க. இதுக்கு கிரைய செலவு முற்றிலும் இலவசம். உங்களுக்கு இதில் எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது, பத்திர செலவே கிடையாது. நிலத்து மூலம் இந்த மானியத்து மூலிமா வாங்குற நிலம் பார்த்தீங்கன்னா பத்தாண்டு வரைக்கும் விற்கக்கூடாது. இல்லை நிலம் வாங்குறீங்க பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர்கிட்டேருந்து வாங்கக்கூடாது. மற்ற எல்லா கம்யூனிட்டிலையும் நீங்கள் வாங்கலாம். அதிகபட்சம் ரெண்டரை ஏக்கர் வரைக்கும் வாங்கலாம். விண்ணப்ப.